கிட்டத்தட்ட 470 நாட்கள் senthil balaji அவர்கள் சிறையில் இருந்து வெளியே வந்த உடனே முதலமைச்சர் மு க stalin அவர் ஆரவாரமா senthil balajiயை வரவேற்றது மட்டுமில்லாம உடனடியா அவருக்கு மந்திரி பதவியையும் கொடுத்தாரு. இது திமுகவுக்கு உள்ள இருக்கிற நிறைய சீனியர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. முக்கியமா அந்த நேரத்துல annamalai அவர்கள் senthil balaji அவரை ஒரு முதலமைச்சரா இருந்துகிட்டு நீங்க இப்படி நம்ப கூடாது, அவர் ஏற்கனவே குற்றம் செஞ்சதுக்காக தான் உள்ள போயிருக்காரு, ஸோ அவருக்கு மீண்டும் மந்திரி பதவியை கொடுக்கறது கண்டிப்பா உங்களுக்கு, அதாவது முதலமைச்சர் அவருக்கே எப்பயாவது மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும் அப்படின்னு senthil balaji அவர் ரிலீஸ் ஆகி அமைச்சர் ஆகியிருந்தப்பவே annamalai அவர்கள் கடுமையா முதலமைச்சர் அவரை எச்சரிக்கை பண்ணியிருந்தாரு. ஸோ அதை எதையுமே காதுல வாங்கிக்காம தொடர்ந்து senthil balaji அவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த முதல்வர் அவரையே தற்போது senthil balaji பயங்கரமா ஏமாத்தி ஒட்டுமொத்தமா திமுக அவங்களுடைய ஆட்சிக்கு ஒரு இறுதி முடிவை senthil balaji அவர் கையாலேயே stalin அவர் எழுதிக்க வேண்டிய அபலமான நிலைமை தான் தற்போது உருவாகி இருக்கு. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், கலைஞர் அவர் அடுத்து அடுத்துன்னு 5 முறை முதலமைச்சரா அவர் நம்ம தமிழ்நாட்டுக்கு இருந்தாலும் அவருடைய 90 வயதை கடந்து தள்ளாத வயதுல வந்து கூட தமிழ்நாட்டுக்கு அவர் முதலமைச்சரா ஆட்சி புரிஞ்சிருக்காரே தவிர தன்னுடைய மகன் stalin அவர் நிரந்தர முதல்வராக இருக்கட்டும் அப்படின்னு எந்த ஒரு இடத்துலையுமே கலைஞர் அவர் தன்னுடைய மகன் stalin அவரை முதலமைச்சரா முழு பதவியில அவர் அமர்த்தவே இல்லை. சோ இந்த விஷயத்தை தான் தற்போது annamalai அவர்களும் சுட்டி காட்டியிருக்காரு. கலைஞர் இருந்த வரைக்கும் துணை முதல்வராக stalin இருந்திருக்காரே தவிர நிரந்தர முதல்வரா stalin அவரை எங்கேயுமே கலைஞர் அவர் முதலமைச்சர் ஆக்கல. அந்த இடத்துல இருந்தே stalin அவருக்கு நிர்வாக திறமை இல்லை அப்படின்னு கலைஞர் அவர்களுக்கே புரிஞ்சிருக்கு. அதனால தான் கடைசி வரைக்கும் தன்னுடைய மகனை ஒரு முதலமைச்சர் பதவியில அமர்த்தி வச்சு தன்னுடைய தள்ளாத வயதுல வந்தும் அவர் முதலமைச்சரா பணியாற்றிருக்காரே தவிர stalin அவரை முதலமைச்சரா ஆக்கல. இதுல இருந்தே stalin அவர் சொந்தமா செயல்படக்கூடிய ஒரு முதல்வர் கிடையாது அப்படின்னு தெல்ல தெளிவாக தெரியுதுன்னு நம்ம annamalai அவர்கள் stalin அவரை பத்தி இந்த திடுக்கிடும் தகவல் ஒண்ணு தற்போது இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம senthil balajiயை ஆரம்பத்துல இருந்து நம்பி நம்பி தற்போது senthil balajiயால ஆட்சியை இழக்க வேண்டிய நிலைமை ஸ்டாலினுக்கு ஏற்பட்டிருக்கு. கொங்கு மண்டலத்துல பயங்கரமா டாஸ்மாக் இடி ரெய்டு நடந்துட்டு இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்க அங்க எடுக்க எடுக்க திமுகவினர்கள் அவங்க செய்த ஊழல் அட்டுழியம் இப்படி தோண்ட தோண்ட ஆதாரங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஸோ இது எல்லாத்துலேயுமே முக்கியமா பால் வளம், மின்சாரம், அதுக்கப்புறமா டாஸ்மாக், இப்படி அடுத்தடுத்துன்னு திமுகவினர்கள் அவங்க கடந்த 4 வருஷமா ஊழல் செஞ்ச பட்டியல் நீண்டுகிட்டே போகுது. இதுல மிக முக்கியமான குற்றவாளியா இருக்கிறதே senthil balaji அவர்கள் தான். அதனால எந்த நேரத்தில் வேணாலும் மீண்டும் senthil balaji அவர் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற தகவல்கள் தற்போது வெளியாகிருக்கு. அந்த வகையில முதலமைச்சராக இருந்துகிட்டு மு க stalin ஒரு ஜெயில இருந்து வந்த நபரை உடனடியா அவர் செய்தது ரொம்ப பெரிய தியாகம், ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது அப்படின்னு உடனடியா அவருக்கு மந்திரி பதவியை கொடுத்தாரு. ஆனா முதலமைச்சர் அவரையே ஏமாற்றும் விதமா senthil balaji தொடர்ந்து அவருடைய ஊழல் வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. அதை தொடர்ந்து பால், மின்சாரம், அதுக்கப்புறமா டாஸ்மாக், இப்படி பயங்கரமா கடந்த 4 வருடத்துக்கும் மேலாக senthil balaji அவர் நம்ம தமிழக மக்களையும் ஏமாத்திருக்காரு, அரசாங்கத்தையும் ஏமாத்திருக்காரு.
அதே போல முதலமைச்சர் அவரையும் ஏமாற்றி பல கோடி ரூபாய் சொத்துகள் சேர்த்து வச்சிருக்கிறதா இந்த இடி ரெய்ட்ல இருந்து திடுக்கிடும் தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இதனால திமுகவின் ஆட்சி 2026ல நிச்சயமா கவிழறதுக்கு senthil balaji அவருடைய செயல் நிச்சயமா மிகப்பெரிய அளவுல திமுகவுக்கு மோசமாக அமையும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில முதலமைச்சர் அவரோட சேர்த்து எல்லாரையுமே ஏமாத்திருக்க senthil balaji அவருடைய இந்த செய்கையை பத்தி உங்க கருத்தை சொல்லிடுங்க.